கொஞ்ச நாளுக்கு முன்னாடி இயக்குனர் அமீர் இருக்கார் இல்லையா, அட அதாங்க இந்த ஆடு அமீர். ஆமா, அதே ஆடு அமீர் தான். அவன் பிஹைண்ட்வுட்ஸ்ல ஒரு இன்டர்வியூ ஒண்ணு கொடுத்திருந்தான். அதுல போதை பழக்கத்தை நிறுத்துங்க அப்படி மாதிரி சொல்லியிருந்தான். அதாவது போதை பழக்கம் கூடாது அப்படின்ட்டு இளைஞர்களுக்கு அட்வைஸ் எல்லாம் கொடுத்திருந்தான். கலிகாலம் யாரு என்ன சொல்றதுன்னு விவசாயம் இல்லாம போயிடுச்சு பாருங்க. நீங்க திரைப்படங்கள்ல போதை பொருட்கள் விற்கிறத பார்த்திருப்பீங்க. ஆனா ரியல் லைஃப்ல போதை பொருட்கள் வித்து அதுல வர காசை வச்சு திரைப்படங்கள் எடுத்து பார்த்திருக்கீங்களா? அதை பற்றியும் திமுக இப்போ வகையா ஒரு விவகாரத்துல சிக்கியிருக்காங்க. அதை பற்றியும் தான் இந்த வீடியோல தெளிவா பார்க்க போறோம். சோ வாங்க கண்டென்ட் குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு காலையில ஒரு 10 மணி இருக்குங்க. அப்போ ட்விட்டர் பக்கம் போயிருந்தேன், கண்டென்ட்லாம் எடுக்கிறதுக்காக ட்விட்டர் பக்கம் போயிருந்தேன். அப்போ ஒரே விவகாரத்தை பற்றி எல்லாருமே பேசிட்டு இருந்தாங்க. முக்கியமா ட்விட்டர் பக்கத்துல இந்த ஹேஷ்டேக்லாம் பயங்கரமா பறந்துட்டு இருந்தது. ஒரு 2 ஹேஷ்டேக் ட்ரெண்டிங்ல போயிட்டு இருந்தது. ஒரு பக்கம் நம்முடைய மாரிதாசன்னா இந்த விவகாரத்தை பற்றி இன்னைக்கு சாயங்காலம் 7:30 மணிக்கு வீடியோ வரும்னு சொல்லியிருந்தாரு. அவர் 7:30 மணிக்கு வீடியோ வரும்னு சொன்னாலே அது எப்பேற்பட்ட விவகாரமா இருக்கும்ன்றது உங்க எல்லாருக்குமே தெரியும். அதே மாதிரி இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா அந்த விவகாரத்தை வச்சுக்கிட்டு நம்முடைய சங்கிகள் மீம்ஸா போட்டு தள்ளிட்டு இருக்காங்க. அது என்ன விவகாரம்னா இங்க சைட்ல போற தயவுசெய்து பாருங்க. போதைப் பொருள் கடத்தல், திரைப்பட தயாரிப்பாளருக்கு வலை. டெல்லியில் போதைப் பொருட்கள் கடத்தியதாக தமிழ்நாட்டை சேர்ந்த 3 பேர் ஏற்கனவே கைதான நிலையில் தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் உட்பட மேலும் 3 பேருக்கு போலீசார் வலை. மங்கை திரைப்பட தயாரிப்பாளர் ஜாஃபர் சாதிக், இறைவன் மிகப்பெரியவன் படத்தின் நாயகன் மைதீன் சலீம் உள்ளிட்ட 3 பேருக்கு வலை. இதுல பாருங்க, இந்த தமிழக ஊடகம் முழுசா இந்த விவகாரத்தை பற்றின செய்திகள் போடவே இல்லை. அந்த நபர் யாரு, அந்த நபருடைய பேக்ரவுண்ட் என்ன அப்படிங்கிற முழு விவகாரத்தையும் இந்த தமிழக ஊடகங்கள் போடவே இல்லை. இவனுங்க போடலாம்னா என்ன, நம்மளுடைய சங்கிகள் எல்லாத்தையுமே தேடி கண்டுபிடிச்சு போட்டுட்டாங்க. அதுல ஒரு இமேஜ் உங்களுக்கு இங்க சைட்ல போடுற, தயவுசெய்து பாருங்க. அந்த செய்தி இருக்கா, அது பக்கத்துல தமிழக அமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கூட இருக்கிற ஒரு புகைப்படம். அதாவது அந்த ஜாஃபர் சாதிக்குன்னு சொல்ற அந்த ஒரு நபர் இருக்காரு. கீழே பாருங்க, அந்த ஜாஃபர் சாதிக்கனுடைய ட்விட்டர் பயோ, அந்த ட்விட்டர் பயோ கொஞ்சம் பாருங்களேன். Founder JSM group of companies, JSM pictures, JSM residency, Chennai மேற்கு மாவட்ட அயலக அணி துணை அமைப்பாளர், திமுக டிஎம்கே என்ஆர்ஐ விங். இவரு திமுகல ஒரு நிர்வாகியா இருக்காரு. டிஎம்கே என்ஆர்ஐ விங்ல இவர் இருக்காரு. இந்த நபரை தான் இப்போ காவல்துறை தேடிட்டு வராங்க. இந்த நபருக்கும் இவருடைய தம்பி நினைக்கிறவரு, அவரையோ இன்னொருத்தரையும் காவல்துறையானது வலைவீசி தேடிட்டு வந்துட்டு இருக்கு. இந்த விஷயத்தை பற்றி இந்த தமிழக ஊடகங்கள் போடவே இல்லை. இவர் யாரு, இவருடைய பேக்ரவுண்ட் என்ன, இவர் எந்த கட்சி பின்புலத்தோட இருக்காரு, இவர் எந்த கட்சியில நிர்வாகியா இருக்காரு அப்படிங்கிற செய்தியை இந்த தமிழக ஊடகங்கள் போடவே இல்லை. இதுவே இந்த விவகாரத்துல ஏதாச்சும் பாஜக காரர் ஒருத்தர், பாஜக ஆதரவாளரோ தொண்டரோ இல்லைன்னா கடைநிலை நிர்வாகியோ யாராச்சும் ஒருத்தர் இது மாதிரியான விவகாரத்துல சிக்கி இருந்தாருன்னா இந்த ஊடகங்கள் எதை மாதிரி செய்தி போட்டிருக்கோம்? அந்த நபர் அண்ணாமலை கூட, மோடி கூட, அமித்ஷா கூட, ராஜ்நாத் சிங் கூட, டாக்டர் ஜெய்சங்கர் கூட இருக்கிற போட்டோலாம் தேடி கண்டுபிடிச்சு இந்த செய்தியை போட்டு ஏதோ இந்த விவகாரத்திற்கும் அவங்களுக்கும் டைரக்டா லிங்க் இருக்கிற மாதிரி எல்லாம் செய்தி போட்டிருப்பானுங்க. ஆனா இப்போ சிக்கினது ஒரு திமுக நிர்வாகி. அதனால எல்லா ஊடகங்களும் கப்சிப்புன்னு இருக்கானுங்க, வாயை திறக்கவே இல்லை. இங்க போராளி வேஷம் போடுற எந்த கோமாளிகளும் இந்த விவகாரத்தை பற்றி பேசவே இல்லை. கொஞ்சம் மாசத்துக்கு முன்னாடி அதானி அவர்களுடைய ஹார்பர்ல இத மாதிரி ஒரு போதை பொருள் ஒண்ணு சிக்கிச்சு. அப்போ அறவேக்காடு அரவிந்தாக்ஷன் இருக்கா இல்லையா, அதாங்க இந்த சத்தியம் சேனல்ல வேலை பாக்குறானே, அவன் இந்த விவகாரத்தை பற்றியே தினம் தினம் 10 போஸ்ட் போட்டுட்டு இருந்தான். இன்னைக்கு காலையில வரைக்கும் அந்த அறவேக்காடு அரவிந்தாக்ஷன் இருக்கா இல்லையா, அவனுடைய ட்விட்டர்ல பின்னடு போஸ்டா இருந்த ட்வீட் எது தெரியுங்களா? இந்த அதானி ஹார்பர்ல சிக்கிச்சு பாருங்க அந்த போதைப் பொருள் விவகாரம், அதை பற்றின ஒரு ஆர்டிகல் தான் அவன் போட்டிருந்தான். அதாவது இவனே ரிசர்ச் பண்ணி அந்த விஷயத்தெல்லாம் கண்டுபிடிச்ச மாதிரி ஒரு ஆர்டிகல் ஒன்று போட்டிருந்தான். அந்த ஆர்டிகலை இவன் எப்படி தெரியுமா எழுதியிருப்பான், ஏதோ அந்த போதைப் பொருளுக்கும் பாஜக இருக்கக்கூடிய முக்கியமான பெரிய தலைவர்களுக்கும் லிங்க் இருக்கு அப்படி மாதிரிலாம் அந்த ஆர்டிகலை எழுதியிருப்பான். இந்த விவகாரம் இப்போ வந்ததுக்கு அப்புறமா, ரீசெண்டா நடந்ததுல இந்த விவகாரம் வந்ததுக்கு அப்புறமா அந்த பின்னடு போஸ்ட அவன் தூக்கிட்டான். இப்போ வேற ஒரு போஸ்ட பின் பண்ணி வச்சிருக்கான். அட அறவேக்காடு அரவிந்தாக்ஷா, இங்க பாருடா எவ்வளவு பெரிய விவகாரம் சிக்கிருக்கு பாருடா, இத திமுக நிர்வாகியும் மாட்டிருக்காண்டா, இத பத்தி பேசண்டா, இத பத்தி எழுதேண்டா, இத பத்தி டெய்லியும் 10 ட்வீட் வேணாம், ஒரு 2 ட்வீட் ஆச்சு போடேண்டா. இல்ல போட மாட்டேங்கிறான். இவன் உயிரோட தான் இருக்கானா இல்லைனா செத்துட்டானான்னு தெரியல. இத பத்தி இவன் ஒரு விஷயம் கூட பேசவே இல்லை, ஒரு கருத்து கூட தெரிவிக்கவே இல்லை. இவனை மாதிரியே இன்னும் சில சொம்பு தொகைகளா இருக்கானுங்க. இந்த தேவேந்திரன் பழனிசாமி, நெல்சன் ஜேவியர், குணா, சீப்பு செந்தில், அப்புறம் ஜீவசகாப்தம், இவனை மாதிரி நிறைய பேர் இருக்கானுங்க. இவனுங்க எவனுமே இந்த ட்ரக் விவகாரம் குறித்து பேசவே இல்லை, ஒரு ட்வீட் கூட போடவே இல்லை. ஆமா, இவனுங்க அப்படியே பெரிய கூந்தல், இவனுங்க போட்டாதான் இந்த விவகாரத்தை பற்றி எல்லாருமே பேச போறாங்க. கிடையாது. நம்முடைய நெட்டிசன்கள், நம்முடைய சங்கிகள் இந்த விவகாரத்தை கையில் எடுத்து ட்விட்டர்ல தொடர்ந்து இதை பற்றி பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதுல பாஜகவை சேர்ந்த திரு எஸ் ஜி சூர்யா அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத பாருங்க. அவருடைய ஸ்கிரீன்ஷாட் இங்க போறேன், தயவு செய்து பாருங்க. திமுகவை அறிவாலயம் சார்ந்த ஜாஃபர் சாதிக் சென்னை மேற்கு மாவட்ட அயலக அணி துணை அமைப்பாளர் 2000 கோடி போதைப் பொருள் கடத்தியதில் வலை வீசி தேடுகின்றனர். திமுக கைகோலி ஜால்ரா ஊடகங்கள் இதனை மறைப்பது எதனால், திமுக மீது பயமா அப்படி மாதிரி கேட்டு சிஎம்ஓ தமிழ்நாடை டேக் பண்ணியிருக்காரு. அவர் ஒரு இமேஜும் போட்டிருக்காரு, அதையும் பாருங்க. 2000 கோடி போதைப் பொருள் கடத்தியது திமுக அயலக அணி துணை அமைப்பாளரா, ஊடகங்கள் மறைப்பது ஏன் அப்படி மாதிரி போட்டுட்டு நியூஸ் சேனல்ஸ்ல போட்ட அந்த நியூஸ் கார்டெல்லாம் போட்டு அந்த ஜாஃபர் சாதிக் இருக்கான் பாத்தீங்களா, அவனுடைய அந்த ட்விட்டர் பயோவும் போட்டிருக்காங்க. அதே மாதிரி ஜேஎஸ்எம் பிக்சர்ஸ் இருக்கு பாருங்க, அதையும் போட்டிருக்காங்க. அப்புறமா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கூட அந்த ஜாஃபர் சாதிக் இருக்கக்கூடிய ஒரு புகைப்படத்தையும் போட்டு எஸ் ஜி சூர்யா அவர்கள் புதிய தலைமுறை போட்ட அந்த ஒரு செய்தியை ரீட்வீட் பண்ணி சொல்லியிருக்காரு. இந்த விவகாரத்துல ட்விட்டர் பக்கத்துல ஒரு 2 ஹேஷ்டேக் பயங்கர ட்ரெண்டிங்ல போயிட்டு இருந்தது, இந்திய அளவுல ட்ரெண்டிங்ல போயிட்டு இருந்தது. அது என்னன்னா, போதை கடத்தல் திமுக மற்றும் ட்ரக் மாஃபியா டிஎம்கே அப்படிங்கிற இந்த ரெண்டு ஹேஷ்டாக் தான் இந்திய அளவுல ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு. இந்த ஹேஷ்டாக்ல நம்மளுடைய கார்த்திக் கோபிநாத் அண்ணா இருக்காரு பாத்தீங்களா, அவரு ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருந்தாரு. அது செம ஃபன்னா இருந்தது, அதையும் போடுறோம் பாருங்க. ட்ரக் மாஃபியா கழகம் இதுதான் டிஎம்கே அப்படி மாதிரி போட்டு ஹேஷ்டாக் ட்ரக் மாஃபியா டிஎம்கே அப்படிங்கிறதையும் நம்முடைய கார்த்திக் கோபிநாத் அவர்கள் போட்டிருக்காரு. அதாவது டிஎம்கேனா ட்ரக் மாஃபியா கழகம் அப்படிங்கிறது தான் அப்படின்ட்டு கார்த்திக் கோபிநாத் அவர்கள் சொல்லியிருக்காரு. இந்த ட்ரக் விவகாரத்தை குறித்து இப்படி ஒரு ஹேஷ்டாக் பயங்கரமா பறந்துட்டு இருக்கு இல்லையா? இந்த ஹேஷ்டாக்ல காமனா எல்லாருமே கேட்ட விஷயம் என்னன்னா, சோசியல் மீடியால பதிவு போட்டால் 2 மணி நேரத்துல வீட்டு வாசல்ல வந்து நிற்கும் தமிழக போலீஸ் எப்படி இவனை 3 வருஷமா கோட்டை விட்டது அப்படி மாதிரி கேட்டிருக்காங்க. அதாவது 2000 கோடி மதிப்புள்ள 3500 கிலோ போதைப் பொருட்கள் இவங்க கடத்திருக்கானுங்க. இதை எப்படி தவற விட்டாங்க? சாதாரண ஒரு ட்வீட் போட்டாலோ போஸ்ட் போட்டாலோ தமிழக காவல்துறை கைது செய்யறாங்க, அவங்கள குண்டாஸ்ல போட பாக்குறாங்க. அப்படி இருக்கும்பொழுது இத மாதிரியான ஒரு கொடூரமான விஷயத்தை செஞ்சிருக்காங்க, இவனுங்களை எப்படி தமிழக காவல்துறை கோட்டை விட்டது அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கேட்டுட்டு வராங்க. இப்படி இந்த விஷயம் சூடா போயிட்டு இருக்கும்போது திமுக சார்பாக ஒரு அறிக்கை ஒண்ணு வெளியிட்டு இருந்தாங்க. அதுதான் இன்னும் பெரிய அளவுல பேசும் பொருளா மாறி இருந்தது. இங்க சைட்ல அந்த அறிக்கையை போடுற, நீங்களும் பாருங்க. ஒழுங்கு நடவடிக்கை, கழகத்திலிருந்து நிரந்தரமாக நீக்கம், தலைமை கழக அறிவிப்பு. சென்னை மேற்கு மாவட்ட அயலக அணி துணை அமைப்பாளர் ஆ ஜாஃபர் சாதிக் கழக கட்டுப்பாட்டை மீறியும் கழகத்திற்கு அவப்பெயர் ஏற்படும் வகையிலும் செயல்பட்டு வந்ததால் அடிப்படை உறுப்பினர் உள்ளிட்ட அனைத்து பொறுப்பிலிருந்தும் நிரந்தரமாக நீக்கி வைக்கப்படுகிறார். இவரோடு கழகத்தினர் எந்த தொடர்பும் வைத்துக் கொள்ளக் கூடாது என கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். அண்ணா அறிவாலயம், சென்னை 600018, நாள் 25/2/2024. துரைமுருகன் அவர்கள் பொதுச் செயலாளர் திமுக. இவர் தான் இந்த ஒரு அறிக்கையை ரிலீஸ் பண்ணியிருக்காரு. திமுகவே பாத்தீங்கன்னா இப்படி ஒரு விஷயத்த பண்ணியிருக்காங்க. அதாவது அந்த நபரை கட்சியிலிருந்து நீக்கியிருக்காங்க, நிரந்தரமா நீக்கியிருக்காங்க. இதை மாதிரி ஒழுங்கு நடவடிக்கை எடுத்திருக்காங்க. இது அபிஷியலாவும் வெளியிட்டு இருந்தாங்க. ஆனாலும் இங்க இருக்கக்கூடிய தமிழக ஊடகங்கள் அந்த நபர் திமுக காரர், திமுக இருந்தவர் அப்படிங்கிற ஒரு செய்தியை எந்த ஒரு இடத்துலயுமே சொல்லவே இல்லை. ஏன் தமிழக ஊடகங்கள் இப்படி கேவலமா நடந்துக்கிறாங்கன்னு தான் தெரியல. இவ்வளோ பேர் இந்த விவகாரத்தை பற்றி பேசும்பொழுது தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் பேசாம இருப்பாரா? இந்த திமுகவை பிதுக்கி எடுத்துட்டாரு. அவர் அவருடைய ட்விட்டர் பக்கத்துல ஒரு கருத்தை சொல்லியிருந்தாரு. அந்த ஸ்கிரீன்ஷாட் இங்க சைட்ல போற, தயவுசெய்து நீங்களும் பாருங்க. டெல்லியில் சுமார் 2000 கோடி மதிப்புள்ள போதைப் பொருட்களை கடத்த முயன்ற கும்பல் போதைப் பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளது. விசாரணையில் இவர்கள் தமிழகத்தை சேர்ந்தவர்கள் என்றும் இந்த கும்பலின் தலைவராக செயல்பட்டவர் திமுகவின் சென்னை மேற்கு மாவட்ட அயலக அணி துணை அமைப்பாளர் ஜாஃபர் சாதிக் என்பதும் அவரது சகோதரரான விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மத்திய சென்னை மண்டல துணை செயலாளர் முகமது சலீம் மற்றும் மைதீன் ஆகியோர் அவருக்கு துணையாக செயல்பட்டதும் தெரிய வந்துள்ளது. இவர்கள் கடந்த 3 ஆண்டுகளில் சுமார் 3500 கிலோ போதைப் பொருட்களை 45 முறை வெளிநாடுகளுக்கு அனுப்பியிருக்கலாம் என்றும் அதன் மூலம் பல ஆயிரம் கோடி ரூபாய் பணத்தை போதைப் பொருட்கள் மூலம் இவர்கள் சம்பாதித்திருக்கலாம் என்பதும் தெரிய வந்துள்ளது.
போதைப் பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகளால் தேடப்பட்டு வரும் திமுகவின் சென்னை மேற்கு மாவட்ட அயலக அணி துணை அமைப்பாளர் ஜாஃபர் சாதிக் என்பவர் இந்த பணத்தை தமிழ் திரைப்படங்களை தயாரிக்க பயன்படுத்தியுள்ளதும், மேலும் போதைப் பொருட்கள் கடத்தல் மூலம் கிடைத்த லட்சக்கணக்கான பணத்தை முதலமைச்சர் ஸ்டாலின் மற்றும் உதயநிதி ஆகியோரிடமும் தமிழக அரசின் நிவாரண நிதியாக வழங்கியுள்ள புகைப்படங்களும், அமைச்சர் சேகர் பாபுடன் இருக்கும் புகைப்படங்களும், மற்றொரு தேடப்படுபவரான விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மத்திய சென்னை மண்டல துணை செயலாளர் முகமது சலீம் என்பவர் விசிகா கட்சி தலைவர் திருமாவளவன் அவர்களிடம் கட்சி நிதி வழங்கியுள்ள புகைப்படங்களும் சமூக வலைதளங்களில் வெளியாகியுள்ளன. மேலும் தமிழ் திரைத்துறையில் பல இயக்குநர்கள் மற்றும் நடிகர்களுடன் இவர்கள் நெருங்கிய தொடர்பில் இருக்கும் புகைப்படங்களும் வெளியாகி இருக்கின்றன. திமுக ஆட்சிக்கு வந்ததிலிருந்தே தமிழகத்தில் போதைப் பொருட்கள் நடமாட்டம் அதிகம் இருப்பதையும், பள்ளி மாணவர்கள் வரை போதைப் பொருட்களின் தாக்கம் பரவி இருப்பதையும், தமிழகத்தில் போதைப் பொருட்கள் பரவலாக கிடைத்து வருவதாகவும் ஊடகங்களில் வரும் செய்திகளையும் தமிழக பாஜக சார்பாக எடுத்து கூறி கடுமையான நடவடிக்கைகள் எடுக்குமாறு திமுக அரசை பல முறை வலியுறுத்தியும் இதுவரை உறுதியான நடவடிக்கை எடுத்ததாக தெரியவில்லை. தற்போது திமுகவில் முக்கிய பொறுப்பில் இருக்கும் ஒருவரே இத்தனை ஆண்டுகளாக சென்னையில் இருந்து கொண்டு போதைப் பொருள் கடத்தலில் ஈடுபட்டு வந்திருப்பது பலத்த சந்தேகங்களை எழுப்பியிருக்கிறது. இந்த சந்தேகங்கள் மேலும் வலுப்படுவதை தவிர்க்கவும் போதைப் பொருட்கள் புழக்கம் நமது நாட்டின் மீது தொடுக்கப்படும் போர் என்பதை மனதில் கொண்டும் உடனடியாக தமிழக அரசு போதைப் பொருட்கள் கடத்தலில் தொடர்புடைய அனைவரையும் கண்டறிந்து கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தமிழக பாஜக சார்பாக வலியுறுத்துகிறேன் அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்காரு. நான் உங்களுக்கு ஸ்டார்டிங்ல சொல்லியிருந்தேன் பாத்தீங்களா, நாம எல்லாருமே தமிழ் திரைப்படங்கள்ல இல்லைன்னா திரைப்படங்கள்ல போதைப் பொருட்கள் விற்கிற மாதிரியான சீன்களை பார்த்திருப்போம். ஆனா போதைப் பொருட்கள் வித்து அதுல வந்த காசை வச்சுக்கிட்டு திரைப்படங்கள் எடுத்து பார்த்திருப்போமான்ட்டு சொல்லியிருந்தேன் இல்லையா? அதை தான் நம்முடைய அண்ணாமலை அவர்கள் இங்க சொல்லியிருப்பாரு. அதாவது போதைப் பொருட்கள் வித்து அதுல வந்த காசை வச்சுக்கிட்டு இவர் இது மாதிரி திரைப்படங்கள்லாம் எடுத்திருக்காரு. தமிழ் திரையுலகில் இருக்கக்கூடிய நிறைய இயக்குநர்கள், நடிகர்கள் கூட எல்லாம் இவரு நெருங்கிய தொடர்புடன் இருந்திருக்காரு அப்படி மாதிரிலாம் நம்முடைய அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்காரு. ஆல்சோ இந்த விவகாரத்துல பாத்தீங்கன்னா நிறைய பேர் செம்மையா கலாச்சி மீம்ஸ் எல்லாம் போட்டுட்டு வந்திருந்தாங்க. அதுல பரவலா நிறைய பேர் போட்ட மீம்ஸ் எதுன்னா, இப்ப பஞ்சு மிட்டாயை தடை பண்ணாங்க பாத்தீங்களா, அதை சொல்லி இந்த விஷயத்த சொல்லி பயங்கரமா கிண்டல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. பஞ்சு மிட்டாயெல்லாம் தடை பண்றீங்க, சைட்ல என்ன இது மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்குது அப்படிங்கிற மாதிரி பயங்கரமா கலாச்சிட்டும் வராங்க. சரி, நம்முடைய அண்ணாமலை அவர்கள் இப்படி ஒரு கருத்து சொல்லியிருந்தார் பாத்தீங்களா. இதுல நம்முடைய அண்ணாமலை அவர்கள் ஒரு போட்டோவையும் ஆட் பண்ணியிருந்தாரு. அதையும் இங்க சைட்ல உங்களுக்கு போடுறேன், அதை பாருங்க. ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா நம்முடைய தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களை சந்திச்சு நிவாரண நிதி வழங்குற மாதிரியான ஒரு புகைப்படம் அந்த ஜாஃபர் சாதிக் இருக்கான் பாத்தீங்களா, அவன் தான் கொடுக்குறான். அதுக்கப்புறமா நம்முடைய தமிழக அமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களை சந்திச்சு அப்பவும் பாத்தீங்கன்னா இது மாதிரி நிவாரண நிதின்ற மாதிரி அவர் கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா விடுதலை சிறுத்தை கட்சியில இந்த ஜாஃபர் சாதிக்குடைய தம்பி இருக்கிறதா நம்மளுடைய அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருந்தார் பாருங்க, அந்த புகைப்படம். அதுவும் பாத்தீங்கன்னா நிதி, அந்த கட்சி நிதி தான் நினைக்கிறேன், கட்சி நிதி கொடுக்குற மாதிரியான ஒரு புகைப்படம். அதுக்கப்புறம் இந்து அறநிலையத்துறை அமைச்சர் திரு சேகர் பாபு அவர்கள் கூட அந்த ஜாஃபர் சாதிக் இருக்கிற மாதிரியான புகைப்படம், அதுக்கப்புறமா இன்னும் ஒரு சில திரை பிரபலங்கள் கூட இருக்கிற மாதிரியான புகைப்படங்கள்லாம் நம்முடைய அண்ணாமலை அவர்கள் போட்டிருக்காரு. தமிழக பாஜக இது பற்றி அவங்களுடைய ட்விட்டர் பக்கத்துல, அபிஷியல் ட்விட்டர் பக்கத்துல ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருந்தாங்க. அதுக்கு சைட்ல போற தயவு செய்து பாருங்க. கீழுள்ள புகைப்படத்தில் காணப்படும் அறிவாலயம் சென்னை மேற்கு மாவட்ட அயலக அணியின் துணை அமைப்பாளரும் திரைப்பட தயாரிப்பாளருமான AR Jafar Sadiq மற்றும் அவரது சகோதரர் மைதீனை போதைப் பொருள் தடுப்பு பிரிவினர் வலைவீசி தேடி வருகின்றனர். இந்நிலையில் அவருடன் கைகோர்த்து இருந்த படங்களை தன் சமூக வலைதளங்களில் இருந்து உதயநிதி ஸ்டாலின் நீக்கியதன் பின்னணி என்ன? போதைப் பொருள் இல்லா தமிழகத்தை உருவாக்குவேன் என்று சூளுரைத்த தமிழக முதல்வர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் போதைப் பொருள் கடத்தல் ஆசாமிக்கு பதவி கொடுத்து திமுகவில் வைத்திருந்ததின் நோக்கம் என்ன? மக்கள் முன் திமுக இக்கேள்விக்கான விடைகளை வழங்க வேண்டும் அப்படி மாதிரி ஒரு இமேஜையும் ஆட் பண்ணியிருக்காங்க. அதாவது நம்முடைய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அந்த ஜாஃபர் சாதிக் கூட இருந்த புகைப்படங்கள் எல்லாத்தையுமே நீக்கிட்டு வரதா தமிழக பாஜக இப்படி ஒரு குற்றச்சாட்டை முன்னெடுத்து வச்சிருக்காங்க. தமிழக பாஜக போட்ட இந்த ட்வீட்ல இருந்த புகைப்படம் அதையும் போடுற தயவு செய்து பாருங்க. கனமழை பாதித்த அனைத்து பகுதிகளிலும் மீட்பு பணிகளும் நிவாரண உதவிகளும் சீரிய முறையில் வழங்கப்பட்டு வருகின்றன. இந்த பணிகளில் அரசுடன் கைகோர்த்திடும் விதமாக சென்னை மேற்கு மாவட்ட அயலக அணியின் மாவட்ட துணை அமைப்பாளர் சகோதரர் AR Jafar Sadiq அவர்கள் ரூபாய் 2 லட்சத்திற்கான காசோலையை முதலமைச்சரின் பொது நிவாரண நிதிக்காக இன்று நம்மிடம் வழங்கினார். அவருக்கு எனது அன்பும் நன்றியும் அப்படி மாதிரி சொல்லிட்டு இந்த ஒரு ட்வீட்டையும் இந்த ஒரு போட்டோவையும் போட்டிருந்தாரு. இதை தான் நம்முடைய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் டிலீட் பண்ணதா தமிழக பாஜக குற்றச்சாட்டு எடுத்து வைக்குது. சரி, இப்ப நாம இந்த ரியல் லைஃப் ரோலக்ஸ் இருக்கான் பாத்தீங்களா, இவன் கூட தொடர்புல இருந்தவங்க, தொடர்புல மீன்ஸ் யார் யார் கூட எல்லாம் இவன் போட்டோ எடுத்திருக்கா அப்படிங்கிறத பார்க்க போறோம். அரசியல்வாதிகள், இந்த திரைப்பிரபலங்கள், இவங்க கூட எல்லாம் எப்படிலாம் இவன் போட்டோஸ் எடுத்திருக்கா, எப்படிலாம் லிங்க்ல இருந்திருக்கான் அப்படிங்கிறத பார்க்க போறோம். இது அவரே அவருடைய ட்விட்டர் பக்கத்துல போட்டதுதான். நாம ஆல்ரெடி அரசியல்வாதிகள் கூட இருக்கக்கூடிய போட்டோஸ் எல்லாம் பார்த்துட்டோம். ஒரே ஒரு போட்டோ மட்டும் மிஸ் பண்ணிட்டேன், அதையும் நான் உங்களுக்கு போட்டுறோம் பாருங்க. தயாநிதி மாறன் இருக்கார் இல்லையா, திமுக எம்பி திரு தயாநிதி மாறன் அவர்கள் கூட இருக்கக்கூடிய ஒரு போட்டோ, அதையும் நீங்க பாருங்க. இப்ப நாம இந்த போதைப் பொருட்கள் கடத்தின இந்த ஜாஃபர் சாதிக் எந்தெந்த திரை பிரபலங்கள் கூட இருக்கா அப்படிங்கிறத பார்க்கலாம். இவன் அதிகமா பாத்தீங்கன்னா இந்த ஆடு அமீர், வெற்றிமாறன், கருப்பழனியப்பன், அதுக்கப்புறமா நடிகர் விஜய் சேதுபதி, இவனுங்க கூட தான் இவன் அதிகமா சுத்தி இருக்கான். இந்த ஜாஃபர் சாதிக்கு ரீசெண்டா ஒரு படத்துக்கு ப்ரொடியூஸ் பண்ணியிருந்தான். அந்த படத்தோட பெயர் மங்கைன்னு சொல்லி அந்த படத்துக்கு வாழ்த்து யார் தெரியுமா சொல்லியிருக்கா? நம்முடைய தமிழக அமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய மனைவி கிருத்திகா அவர்கள் வாழ்த்து சொல்லியிருக்காங்க. ஆல்சோ இவ இன்னொரு படத்துக்கும் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கான். அந்த படத்துடைய போஸ்டர் உங்களுக்கு போடுறேன், நீங்களும் பாருங்க. Happy birthday to our producer AR Jafar Sadiq. அதோ இந்த போதைப் பொருள் கடத்தினதுல தேடிட்டு வராங்க பாத்தீங்களா, அந்த ஜாஃபர் சாதிக் தான். இது என்னன்னா அமீரின் இறைவன் மிக பெரியவன். படத்தோட பேரு இறைவன் மிக பெரியவன். தயாரிப்பு AR Jafar Sadiq. கதை வெற்றிமாறன் தங்கம். இந்த படத்தோடைய கதை யாருடையதுன்னா வெற்றிமாறன் மற்றும் தங்கம் இவங்களுடையதுதான். வெற்றிமாறன் இதுலயும் வரான் பாருங்க. இந்த படத்துக்கான இசை யார் போட்டிருக்கான்னா யுவன் சங்கர் ராஜா.
ஒளிப்பதிவு ராம்ஜி. என்ன சார் இது? போதைப் பொருளை கடத்திட்டு அதுல வர காசை வச்சுக்கிட்டு இவர் எதை மாதிரி படத்தை எடுத்திருக்காரு பாருங்க. இறைவன் மிக பெரியவன். இந்த படத்தோட பேர் என்ன? இறைவன் மிக பெரியவன். இந்த படத்தோட டைரக்டர் யாரு? ஆடு அமீர். இந்த படத்தோட ப்ரொடியூசரு இப்போ போதைப் பொருள் வழக்குல சிக்கி இருக்கக்கூடிய எல்லாராலும் தேடப்பட்டு வரக்கூடிய ஜாஃபர் சாதிக்கு. இந்த படத்தினுடைய நாயகன் யாரு? அந்த ஜாஃபர் சாதிக்குடைய தம்பி மைதீன். எப்படி வேற லெவல்ல பண்றாங்கல்ல? ஒரு முறை இந்த ஆடு அமீர் தான் சொல்லியிருந்தான், எங்க சமயத்துல கடன்லாம் வாங்கக்கூடாது, கடன் வாங்குறது ஹராமு அப்படி மாதிரிலாம் சொல்லியிருந்தான். கடன் வாங்கக்கூடாது, ஓகே. அப்போ இத மாதிரி போதைப் பொருட்கள்லாம் மட்டும் விற்கலாமா? அது மட்டும் இல்ல மக்களே, பஞ்சாப் பார்டர்ல இந்த பாகிஸ்தான்ல இருந்து ஏகப்பட்ட போதைப் பொருட்கள்லாம் கடத்துவாங்க. அது உங்களுக்கே நல்லாவே தெரிஞ்சிருக்கும், நீங்களும் நிறைய செய்திகளை பார்த்திருப்பீங்க. இந்த பாகிஸ்தான் இருக்கு இல்லையா, இது ஒரு இஸ்லாமிய நாடு. கடவுள் பெயரை சொல்லி இப்படி ஊரை ஏமாத்துறீங்களே, இப்படி மக்களை ஏமாத்துறீங்களே, உங்களை அந்த அல்லாஹ் மன்னிப்பாரா? சொல்லுங்க, உங்களை அந்த அல்லாஹ் மன்னிப்பாரா? இதே மாதிரி கொஞ்சம் மாசத்துக்கு முன்னாடி இப்படி ஒரு செய்தி வந்திருந்தது. இதை பாருங்க. ரூபாய் 360 கோடி போதைப் பொருள் பறிமுதல், கீழக்கரையில் திமுக கவுன்சிலர் கைது. கைதானவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா சர்ப்ராஸ் நவாஸ் ஜெயிலுதீன். இலங்கைக்கு கடத்தி செல்ல முயன்ற போது போலீசாரால் பறிமுதல் செய்யப்பட்ட கோகைன். இவனுங்கள மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சில நபர்கள் செய்யக்கூடிய இது மாதிரியான கேவலமான வேலைகளால தான் எங்களுடைய ஒட்டுமொத்த சமூகத்துக்கும் கெட்ட பேர் வருது அப்படிங்கிற மாதிரி திரு தடா ரஹீம் அவர்கள் சொல்லியிருந்தாரு. இதுல காமெடியான விஷயம் என்ன தெரியுங்களா? இந்த போதைப் பொருள் கடந்தா பாத்தீங்களா ஜாஃபர் சாதிக்கு, இவ தமிழக காவல்துறை கிட்ட விருது வாங்குற மாதிரியான ஒரு புகைப்படம் சோசியல் மீடியால வைரலா போயிட்டு இருக்கு. 2000 கோடி மதிப்பிலான போதைப் பொருட்கள் கடத்தின விவகாரத்துல மாட்டி இருக்கக்கூடிய இந்த ஜாஃபர் சாதிக்கு தமிழக காவல்துறை விருதெல்லாம் கொடுத்திருக்கு. எனக்கு என்ன புரியலன்னா, சாதாரண ஒரு பாஸ்போர்ட் வெரிஃபிகேஷனுக்கு 1008 கிராஸ் கொஸ்டின்லாம் கேட்பாங்க, ஏகப்பட்ட பேக்ரவுண்ட் வெரிஃபிகேஷன்லாம் பண்ணுவாங்க. அப்படி இருக்கும்பொழுது தமிழக காவல்துறை கிட்ட இவர் விருது வாங்குறாரு. ஒருத்தருக்கு விருது கொடுக்க போறோம்னா அவர் யாரு, அவருடைய பேக்ரவுண்ட் என்ன, எதை மாதிரியான பிசினஸ் எல்லாம் பண்றாரு, அந்த நபர் யாரு அப்படிங்கிற ஒரு வெரிஃபிகேஷன் கூட பண்ண மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி எனக்கு மட்டும் இல்ல நிறைய பேருக்கு அந்த சந்தேகம் வந்திருக்கு. எல்லாரும் அந்த கேள்வியை கேட்டுட்டு வராங்க. What ever, இறைவன் உண்மையிலேயே மிக பெரியவன் தான். அதனாலதான் இவனுங்க எல்லாருமே இப்ப மாட்டிருக்கானுங்க. இந்த ஜாஃபர் சாதிக் கூடிய சுத்துறானுங்க பாருங்க, கருப்பழனியப்பன், வெற்றிமாறன், இந்த ஆடு அமீர், இவனுங்க எல்லாருமே இந்த வழக்கு விசாரணையில மாட்டுவானுங்களா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். ஃபைனலி இந்த கலைபரங்களுக்கு நடுவே நைட்டு ஒரு 11:30 மணி இருக்கும். அப்போ நம்முடைய அமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அவருடைய ட்விட்டர் பக்கத்துல ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருந்தாரு. இதோ இதுதான் அது. Watched Manjummel Boys just to walk, don't miss it, congrats to the team. Gokulam மூவிஸை டேக்கும் பண்ணியிருக்காரு. இங்க எதை மாதிரியான கலைபரங்களா நடந்துட்டு வந்துட்டு இருக்கு. நம்முடைய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பாருங்க, இப்படி ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. ஸோ அவ்வளவுதாங்க இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். இருக்கும். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.